நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே நம்மை நித்தமும் வழி நடத்தி கொண்டிருக்கிற அவருடைய நாமத்தினாலே நித்தமும் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவருடைய நாமத்தினாலே அனுதினமும் நம்மை பலப்படுத்தி நமக்கு சத்துவத்தை பெருக பண்ணி நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணி நம்முடைய குறைவுகளெல்லாம் நீக்கி நம்மை சம்பூர்ணமாய் ஆசீர்வாதமாய் வழிநிறுத்திக் கொண்டு வருகிற சமாதானத்தின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த அருமையான ஜெப ஐக்கிய கூடுகையிலே அவருக்கு முன்பாக வந்து அவருடைய சத்தத்திற்காக காத்திருக்கிற, அவரை நோக்கி ஜெபிக்க அமர்ந்திருக்கிற தேவ ஜனமாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாக நமக்கு பரலோக ராஜ்யத்திலிருந்து, தேவனுடைய கரத்திலிருந்து, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் பெருகி வருவதாக. அது பெருகட்டும். நன்மையினாலே கர்த்தர் நம்மை நிரப்பட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் சுருக்கமாக கூட இந்த நாளிலே அவர் கொடுத்த, ஆவியானவர் கொடுத்த வார்த்தையின்படி நன்மை செய்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். அல்லேலூயா. நன்மை செய்தால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். ஆமென். அல்லேலூயா. அடுத்து சந்தோஷமா இருக்கணும். எதுல? என் ஜெபத்தை அவர் கேட்பார். ஆமென். என் ஜெபத்தை அவர் கேட்டு எனக்கு வேண்டிய நன்மைகளை அவர் செய்வார் என்று அவர் மேல நான் எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். அல்லேலூயா. இடைவிடாமல் என்ன பண்ணா? ஜெபிக்கணும். இடைவெளி விட்டுறக்கூடாது, இடைவேளை வரக்கூடாது. தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த ஜெப ஐக்கிய உறவில இடைவேளை என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. அதான் இடைவிடாமல், இடைவேளையே விடக்கூடாது. இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னைக்கு முடியல, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி சொல்லி அந்த இடைவேளை என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது. விட்டால் நம்மை அவர் புறக்கணிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. லூக்கா ஜெபம். நான் திரும்ப ஆவியானவருக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, இத்தனை வாரங்களாக செவ்வாய்க்கிழமை கூடி வந்து நான் ஜெபிக்கிற இந்த நாளிலே கர்த்தர் ஜெபத்தை குறித்து நமக்கு வெளிப்படுத்தின, நமக்கு போதித்த, நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தைகளை, ஜெபத்தை குறித்து நமக்கு கற்றுக் கொடுத்த அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டோம். அதை கை கொண்டோமா, கை கொள்ளலையா?
அல்லேலூயா, அல்லேலூயா. கவனமாய் அதை கேட்டால், அதை ஜாக்கிரதையாய் கேட்டால், வார்த்தையை விசுவாசமாய் கேட்டால், வசனத்தை நம்பிக்கையோடு கேட்டால், அதை பழக்கத்திலே கொண்டு வந்தால், அதை நீ பயன்படுத்தினால், அதற்கு கீழ்ப்படிந்தால், அதற்குண்டான கிரியைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்து கொண்டிருப்பார். அல்லேலூயா. கேட்டும் கேளாதவர்கள் போல இருந்தோமானால் தேவன் கிரியை செய்ய முடியாது. ஆமென். ஜெபம் நம்முடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற மகா பெரிய ஆயுதம். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற எல்லா ஆயுதங்களை பார்க்கிலும் ஜெபமானது மிகுந்த வல்லமை. கைத்தறி கத்த பயன்படுத்து மகா வல்லமை உள்ளது, மிகுந்த ஆயுதம் அது. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள், நீதிமான்கள், ராஜாக்கள், ஆசாரியர்கள், அப்போஸ்தலர்கள், இப்படி பல பல பேர் ஜெயம் எடுத்தார்கள் ஜெபத்தினாலே. அல்லேலூயா. ஜெபம் நம்முடைய வாழ்க்கையின் மாற்றத்துக்குண்டான வழி. ஆமென். வாழ்க்கை, இந்த பாரு, நான் சொல்ல திரும்ப சொல்றேன், வாழ்க்கை மாறணுமா? வாழ்க்கையில பிரச்சனை ஒழியணுமா? தடைகள் நீங்கணுமா? சத்துருவின் போராட்டம் விலகணுமா? எதிர்ப்புகள் விலகணுமா? ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படணுமா? நீ சமாதானமா வாழணுமா? அதற்கு முதல் சாவி ஜெபம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப சொல்றேன், திரும்ப சொல்றேன். ஒரு ஜெபத்தை நீ பார்க்கணும், ஒரு ஜெபத்தை நீ பார்க்கணும். எடுத்து வாசி. ஒரு ஒரு ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் பதினேழு ஒன்னாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை நான் திரும்ப நம்ம கவனத்துக்கு கொண்டு வரோம். எடுத்து வாசி பார்ப்போம். ஒன்னு சாமுவேல் புஸ்தகம், ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை படிப்போம்.
அதற்கு ஏலி
அதற்கு ஏலி, ஏலி யாரு? ஊழியக்காரன். நல்லா கவனிக்கணும். ஏலி, அதற்கு ஊழியக்காரன். ஏலி என்ற இடத்துல வச்சுக்குவோம். அதற்கு ஊழியக்காரன், ஆ,
அதற்கு ஏலி அதற்கு ஊழியக்காரர், சமாதானத்துடனே போ.
ஆ, அதற்கு ஊழியக்காரன், ஆ, சமாதானத்தோட போ. அல்லேலூயா. எப்படி போகணும்? இங்கிருந்து போகும்போது நீ ஒருவேளை நிம்மதி இல்லாமல், ஒருவேளை நீ ஆசீர்வாதம் இல்லாமல், ஒருவேளை பிரச்சனையோடு, ஒருவேளை வியாதியோடு, பலவிதமான பண கஷ்டத்தோடு, பலவிதமான நெருக்கியோடு, பலவிதமான நெருக்கத்துல, பலவிதமான உபத்திரத்துல தான் எங்க வர்றோம்? எங்க வர்றோம்? அன்னாள் என்பவள் நிந்தைகளை சுமந்தவளாய், அவமானப்பட்டவளாக, தலை நிமிர முடியாதவளாக, ஆசீர்வாதத்தை பார்க்காத ஒரு ஆளாக கர்த்தருடைய சமூகத்தில் போனாள். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கெல்லாம் கவனிக்கணும். அந்த குழந்தை கிட்ட விளையாடுறதெல்லாம் விட்டு அப்படி கவனிக்கணும். கொஞ்சம் நேரம் பார்க்கணும், கொஞ்ச நேரம் பார்க்கணும், கொஞ்ச நேரம், பத்து நிமிஷம் தான். பலவிதமான நிந்தைகளை சுமந்து, அவமானங்களை சுமந்து, பிரச்சனையை சுமந்து, வார்த்தைகளை சுமந்து, கஷ்டத்தை சுமந்து, பலவிதமான நெருக்கடியை சுமந்து எங்க வந்தாவ?
தேவ சமூகத்துக்கு. எங்க வந்தாங்க? சபைக்கு. சபைக்கு அப்படியே முடிச்சிடாத. யார் சமூகம் அது? தேவன், நம்முடைய தேவன், நம்முடைய ஆவியானவர் உலாவிக் கொண்டிருக்கிற சமூகத்தை தேடி அவள் வந்தாள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் வந்து கர்த்தருடைய சமூகத்திலே அவள் பணிந்து அவள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்தாள். யாருடைய முகத்தை? கர்த்தருடைய முகத்தை. அதற்கு ஏலி, அதுக்கு ஊழியக்காரன் ஒரு வார்த்தை சொல்றாரு, படிங்க. அதற்கு ஊழியக்காரன், நீ சமாதானத்தோட போ.
சமாதானத்துடனே
அப்ப அதுக்கு முன்னாடி அவளுக்கு என்ன இல்ல? அவளுக்கு விடுதலை கிடையாது, அவளுக்கு நிம்மதி இல்ல வாழ்க்கையில, அவளுக்கு சமாதானம் இல்ல. ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. அதனாலதான் அவள் அவள் அவருடைய சமூகத்துல வந்ததுனாலதான் ஆவியானவர் ஊழியக்காரருடைய வாயை திறக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப சொல்றேன், இந்த ஆண்டிலே நீ செய்த குற்றங்களை, நாம் செய்த பாவங்களை, நாம் செய்த அநியாயங்களை நீ ஒருவேளை பார்த்து அதை யோசித்து வரக்கூடிய ஆண்டிலே தீமை நீ செய்யாமல் பிறருக்கு நன்மை செய்கிற ஆளா நீ மாறணும். அல்லேலூயா, அல்லேலூயா. தீமைக்கு தீமை சரி கட்டாதிருப்பாயாக. ஆமென். தீமை செய்து பாடு அனுபவிப்பதை பார்க்கிலும் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே நலம். அல்லேலூயா. எது வேணும்? எது வேணும் நமக்கு? நீ நன்மை செய், உனக்கு தீமை செய்தார்களானால் அவருக்கு நீ என்ன பண்ண? நன்மை செஞ்சுட்டு போ. உன்கிட்ட பேசலன்னா நீயே போய் பேசு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் திரும்ப சொல்றேன், கண்ணிலே காண்கின்ற உன் சகோதரனையும் உன் கண்களுக்கு முன்பாக இருக்கிற உன் சகோதரியும் நேசிக்க உனக்கு விருப்பமில்லை என்றால், அவள் கூட பழக உனக்கு விருப்பமில்லை என்றால், அவளை சிநேகிக்க உனக்கு மனம் விருப்பம் என்றால், காணாத பரலோகத்து தேவனை எப்படி நீ நேசிப்பாய்? அல்லேலூயா, அல்லேலூயா. தீமைக்கு தீமை சரி கட்டாதிருப்பாயாக. ஒருவேளை உன்னை குற்றப்படுத்திருக்கலாம், ஒருவேளை உனக்கு விரோதமா பேசியிருக்கலாம், உன்னை வேற அசிங்கப்படுத்திருக்கலாம், உன்னை தூஷித்திருக்கலாம். அதையெல்லாம் மூட்டை கட்டி இந்த ஆண்டோட என்ன பண்ணினா விட்டுட்டு நன்மை செய்கிற ஆளா நீ மாறிட்டேனா உன் ஜெபம் கேட்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே அன்னாள், எல்கானா மனைவி அன்னாளை நிந்தித்தாள், அன்னாளை குற்றப்படுத்தினாள், அன்னாளை சபித்தாள், அநாகரிகமாக நடத்தினாள், வெட்கப்படுத்தினாள். இதெல்லாம் அவள் சுமந்து கொண்டுதான் எங்க வந்தா? தேவ சமூகத்துக்கு. அல்லேலூயா. இன்னொரு என் வீட்டுக்காரனுடைய இன்னொரு பொண்டாட்டி என்னை அசிங்கப்படுத்திட்டா ஆண்டவரே, என்ன அவமானமா பேசிட்டாப்பா அப்படியே பேசினா அவ இல்ல, புரிஞ்சுக்கணும் நீ. ஆமென், அல்லேலூயா. அவ விருப்பம் என்ன, அவளுக்கு என்ன தேவை, அதுதான் அதான் முக்கியம். உனக்கு என்ன தேவை?
இன்னைக்கு உனக்கு என்ன தேவை? அதுதான் முக்கியம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் ஆவியானவர் ஊழியக்காரன் வாயை திறக்கிறாரு. திறந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. அதற்கு ஊழியக்காரன் அவ சமாதானம் இல்லாமல் வந்தவளை, சஞ்சலத்தோடு வந்தவளை, வேதனையோடு வந்தவளை, கஷ்டத்தோடு வந்தவளை, பலவீனத்தோடு வந்தவளை, கட்டப்பட்ட நிலைமையில வந்தவளை, விடுதலை இல்லாமல் இருந்து வந்தவளை பார்த்து ஆவியானவர் சொல்றாரு, நீ சமாதான கையை கட்டுமை சமாதானத்தோட போ, சமாதானமா போயிடு இன்னைக்கு.
சமாதானத்துடனே
ஹல்லேலூயா. எஸ், சமா நான் திரும்ப சொல்றேன், நீ தேவனுடைய பிள்ளையா மாறணுமா? தேவனுடைய பிள்ளை என்ற அந்த முத்திரை, அந்த அதிகாரம் உன் கையில் வரணுமா? வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்போது சமாதானமாயிரு, நீ எப்போது சந்தோஷமாயிரு. ஆமென். சந்தோஷமாயிரு. யார் மேல கோபம் வேணாம், யார் மேல உனக்கு பிரச்சனை வேணாம், எல்லாத்தையும் தூக்கி தூர போடு. ஹல்லேலூயா. சர்வ வல்லவர் நம்மேல் கோபமா இருந்தா நீ நான் இங்க வந்திருக்க முடியுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் சொல்றான், அவன் ஊழியக்காரன் சொல்றாரு, சமாதானத்தோடு போ.
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட
நீ நல்லா கவனிக்கணும், நல்லா அந்த வார்த்தை கவனிக்கணும். சாதாரண வார்த்தை கிடையாது இது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எந்த நிலைமையில வந்திருக்கிற, எந்த சூழ்நிலை வந்திருக்கிற, எப்பேற்பட்ட நிலைமையில கட்டப்பட்டிருக்கிற, எந்த ஆபத்து உன்னை சூழ்ந்திருக்கிறது, எந்த பயம் உன்னை சூழ்ந்திருக்கிறது, எந்த பிரச்சனையை சுமந்திருக்கிற, எந்த நெருக்கத்துல வந்திருக்கிற, எது உன்னை மேற்கொண்டிருக்கிறது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த காரியத்தில் உனக்கு அற்புதம் நடக்கணும், எந்த காரியத்தில் கர்த்தர் உனக்கு இறங்கி கிரியை செய்யணும், அதை உன் தேவ சமூகத்தில் வைத்து விடு. ஆமென், ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, சமாதானத்தோட நீ போகணும். போகும்போது எப்படி போனா? இங்கிருந்து போகும்போது எப்படி போனா? நீ நானும் எப்படி போகணும் இங்கிருந்து போகும்போது? எப்படி சொல்ற? நான் நான் தேவ சமூகத்தை விட்டு வெளியே புறப்பட்டு போகும்போது சமாதானத்தோடே போவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்றைக்கு அன்னாளுக்கு இறங்கின அதே ஆவி இன்னைக்கு உன் மேல இறங்கி வந்து கைத்து கை ஆ காதாரபா சபா காப்பாத்துறோம் ரீபா கபதுனி மரபா. அன்னாளுக்கு இறங்கின அதே தேவ மகிமை உனக்கு இறங்கி வந்து, உனக்கு இறங்கி வந்து உன்னை கர்த்தர் சமாதானப்படுத்தட்டும். ஆமென். சமாதானம் இல்லாமல் இருக்கிற உனக்கு இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து சமாதானம் இறங்கி வருவதாக. ஆமென். சமாதானத்தோட போ.
நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில்
நீ நீ நல்லா கவனிக்கணும். யாரு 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 சொல்லு, யாரு? நான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொல்ற, நீ நல்லா உன் ஜெபம், உன் விண்ணப்பம், உன் வேண்டுதல், உன்னுடைய கூக்குரல், உன்னுடைய சத்தம் மிகுந்த வல்லமையாக கர்த்தருடைய சமூகத்துல போகணும். ஹல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உபத்திரப்பட்ட உனக்கு தான் தெரியும் பிரச்சனை என்னன்னு. வேதனைப்படுகிற உனக்கு தான் தெரியும் உன் கஷ்டம் என்னன்னு. குடும்பத்தின் பாரத்தை சுமக்கிற உனக்கு தான் தெரியும் உன் வேதனை என்னன்னு. யாருக்கு என்ன தெரியுமா? யாருக்கு எனக்கு தெரியுமா? பக்கத்துல இருக்கிறவங்க தெரியுமா? பாரத்தை சுமக்கிற, கஷ்டத்தை சுமக்கிற, அவமானத்தை சுமக்கிற, நிந்தையை சுமக்கிற, பலவீனத்தை சுமக்கிற யாருக்கு தெரியுது? யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியும். உன்னை அழைத்த தேவனுக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி சுமந்து கொண்டிருக்கிற நீதான், கண்ணீரோடு வந்திருக்கிற நீதான், பாரத்தோடு இருக்கிற நீதான், வேதனையோடு இருக்கிற நீதான், சத்துருவின் பிடியில சிக்கிருக்கிற நீதான். யார் நோக்கி கூப்பிடணும்? யார் நோக்கி முறையிடணும்? யார் நோக்கி ஜெபிக்கணும்? யார் நோக்கி விண்ணப்பம் பண்ணணும்? யார் நோக்கி சத்தமிடணும்? அல்லேலூயா. அது உண்மையா இருக்குமானால், அது விசுவாசமாய் புறப்பட்டு வருமானால், அது நம்பிக்கை மிகுந்ததாய் காணப்படுமானால், அன்னாளுக்கு இறங்கினவர் உனக்கும் இறங்குவார். ஆமென், ஆமென். ஏன் திரும்ப சொல்றேன்னா, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அல்லேலூயா. அதனால அவர் சொன்னாரு, மோசே, நான் நீ ஏன் என்னை பத்தி கேட்கிற? நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அன்னாளுக்கு எப்படி தரிசனமானாரோ, அன்னாளுக்கு எப்படி விடுதலை கொடுத்தாரோ, அதே போல உனக்கும் தரிசனமாவார், உனக்கும் விடுதலை கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. சாதாரணமா இல்ல, உன் ஜெபம் சாதாரணமா இருக்க கூடாது. ஆமென். நான் திரும்ப சொல்றேன், சபை சபையாகி நீ, தேவ ஜனமாகி நீ, கர்த்தருடைய பிள்ளையாகி நீ, அழைக்கப்பட்ட நீ, அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ, ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும். எதுல ஜெபிக்கணும்? விசுவாசத்தை நிரம்பி ஜெபிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. திரும்ப சொல்ற, மாமிசம் ஒன்றுக்கு உதவாது. ஆமென். மாமிச பலன் ஒன்றுக்கு உதவாது. ஆவியினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். கைத்தட்டு, ஆவியினாலே, ஆவியினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். ஆமென், அல்லேலூயா. அப்ப சொல்றாரு, இப்படிப்பட்ட ஜெபம் இருக்குமானால், இப்படிப்பட்ட விண்ணப்பம் இருக்குமானால், இப்படிப்பட்ட வேண்டுதல் இருக்குமானால், அங்க இருந்து தேவ சமூகத்திலிருந்து கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து வார்த்தை வருகிறது. ஊழியக்கார வாயை கர்த்தர் திறக்கிறாரு. அவர் சொல்றான், நீ சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே.
சமாதானத்துடன் நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி
கைத்தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. நீ யார்கிட்ட விண்ணப்பம் பண்ண வந்திருக்கிற? யார? யார்கிட்ட? யார் தேடி? யார் சமூகத்துல வந்திருக்கிற? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் கிட்ட வந்திருக்கிற. அல்லேலூயா. அவர் சொன்னார் நமக்கு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிற. கைத்தட்டி, உன் நடுவில் தான் இருக்கிறாரு. கைத்தட்டி, உன் நடுவில் தான் இருக்கிறாரு. உன் நடுவில் தான் இருக்கிறாரு. நீ அங்கே இங்கே தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமென், அல்லேலூயா. நீ அவன் சொல்ற, அவர் சொல்றாரு, நீ பல பேர் பல பேர் வந்துட்டாங்க தேவ சமூகத்துக்கு, பல பேர் வந்துட்டாங்க, அங்க முறையிட்டாங்க, பல பேர் விண்ணப்பம் பண்ணி இருக்கிறாங்க, பல பேர் பலி செலுத்தி இருக்கிறாங்க, பல பேர் என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. யாருக்கும் புறப்பட்டு வராத ஒரு வார்த்தை அன்னாளுக்கு மாத்திரம் வருது. அல்லேலூயா. அது விசுவாசம் உள்ள ஜெபம். ஆமென். அது மன்றாட்டின் ஜெபம், அது வைராக்கியம் உள்ள ஜெபம். ஆமென். அதனாலதான் பரலோக ராஜ்யத்தை அந்த விண்ணப்பம் போய், அந்த வேண்டுதல் போய், அந்த சத்தம் போய் பரலோக ராஜ்யத்தை என்ன பண்ணிச்சது? அசைத்து போட்டது. ஆமென். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பன்னிரெண்டு, பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் நினைக்கிறேன். எடுத்து வாசிக்க நினைக்கிறேன். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
யோவான் ஸ்நானன்
யோவான் ஸ்நானகன் முதற்கொண்டு இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா. யார் யாரை தொடங்கி?
யோவான் ஸ்நானன்.
யோவான் ஸ்நானகன். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி எலிசபெத்துக்கு பிறந்த யோவான் ஸ்நானகன். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை வழியை ஆயத்தம் பண்ணும்படி, பரலோக ராஜ்யத்தின் வழியை ஆயத்தம் பண்ணும்படி, ரட்சிப்பின் சுவிசேஷத்தின் வழியை திறக்கும்படி இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இந்த பூமியிலே கர்த்தரால் அனுப்பப்பட்ட ஒரு தேவ மனுஷனாகிய யோவான் ஸ்நானகன். அல்லேலூயா. அவர் யார்கிட்ட பிறந்தாரு? யாருக்கு பிறந்தாரு? எலிசபெத்துக்கு. அவங்க வீட்டுக்காரர் பேர் என்னது? ஆ? சகரியா. செய்தியில சொன்னாரா இல்லையா? சகரியா ஜெபம் கேட்டு. நல்ல ஆவியான சாதாரணவர் கிடையாது. ஆமென் சொல்லு பாப்போம். அல்லேலூயா. எலிசபெத்துக்கு பிறந்தவர் சகரியா. எலிசபெத்துக்கு பிறந்தவர் பேர் தான் யாரு? யோவான் ஸ்நானகன். ஆமென். அந்த யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு ஆ, இதுவரைக்கும்.
இதுவரைக்கும்
அல்லேலூயா. எது வரைக்கும்?
வரைக்கும்
எது வரைக்கும்? இது வரைக்கும். இப்ப இந்த நேரம் வரைக்கும். நாளைக்கு வேற, நாளைக்கு அதான், நாலு நாள் கழிச்சாலும் அதான், நாலு மாசம் போனாலும் அதான். அல்லேலூயா. இது வரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
பலவந்தம் பண்ணப்படுகிறது.
என்ன பலன்? அடிச்சு கிச்சு உடைக்கிறாங்களா? என்னம்மா முக்குல பரலோக ராஜ்யத்தை என்ன பண்றாங்க? ஏதோ கட்டப்பாறை மம்முட்டி வச்சு உடைக்கிறாங்களா? என்ன பண்றாங்க? கட்டப்பாறை வச்சுதான் இடிக்கிறாங்க. ஆமென். சுத்தி வச்சுதான் உடைக்கிறாங்க.
ஆ,
மண் வெட்டி வச்சுதான் அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க.
வெட்டுறாங்க.
ஆமென். அல்லேலூயா. அதெல்லாம் எது? ஜெபம். அதெல்லாம் எது?
ஜெபம். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
பலவந்தம்
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். பரலோக ராஜ்யத்தை உன் ஜெபம் பலவந்தம் பண்றதா இருக்கணும். ஆமென், அல்லேலூயா. நீங்களாம் ஜெபத்துல ஜெபத்துல பயங்கரமா நீங்க வளரணும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இப்படிலாம் உட்கார்ந்திருக்க மாட்டேன், இப்படிலாம் கால் நீட்டிக்க மாட்டேன். சும்மா ஒரு வாரம் டாக்டர் சொன்னதெல்லாம் நீட்டிக்கிறேன். அல்லேலூயா. நான் முட்டியை போட்டேன், நான் உபவாச கூட்டத்துல என் கூட சேர்ந்து ஒரு மணி நேரம் நீ முட்டியில் நிக்கணும். கை திருக்கத்தை மையப்படுத்த. அல்லேலூயா. சனிக்கிழமை உபவாச கூட்டத்துல இருபதாம் தேதி முட்டி போட்டுருவேன். ஆமென், அல்லேலூயா. அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, தேவ ஜனத்துக்காக, கர்த்தருடைய ஜனத்தின் மீட்புக்காக தேவனுக்கு முன்பாக நான் என்ன பண்றேன்? என்னையும் பொருட்படுத்தாமல் என் ஜீவனையும் பாராமல் அவருக்காக, அவருக்கு முன்பாக என் ஜனத்துக்காக என்ன பண்றேன்? நானு முழங்கால நிப்பேன். என் கூட சேர்ந்து நீயும் ஒரு மணி நேரம் முழங்கால நிக்கணும், நீ நிக்கணும். ஆமென், அல்லேலூயா, ஆமென். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
பலவந்தம் பண்ணப்படுகிறது.
பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்வார்கள்.
அதை பிடித்து
கைத்திருக்க நீ பலவந்தம் பண்றியா? பலவந்தம் பண்ண அந்த ஜெயத்தை கர்த்தர் உனக்கு தருவாரு. ஆமென். இப்ப பரலோக ராஜ்யத்தை போய் என்ன பண்றா இவ?
பலவந்தம் பண்ண
பலவந்தம் பண்றா. பிரச்சனை தாங்க முடியல, கஷ்டம் தாங்க முடியல, நெருக்கடி தாங்க முடியல, அவமானம் தாங்க முடியல, நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, சந்தோஷப்பட்ட பல நாள் ஆயிடுச்சு. அல்லேலூயா. துக்கத்தோட வந்து மன சஞ்சலத்தோட வர சொல்றேன். மன கிளேசம் உள்ள ஸ்திரீ. எப்படிப்பட்ட ஆளு நானு? மன கிளேசம் உள்ளவர். என்னால ஒண்ணுமே முடியல, தாங்க முடியல, வாழ்க்கை, குடும்பத்தை, குடும்ப சூழ்நிலையை, கஷ்டத்தை, பிரச்சனையை, பலவீனத்தை ஒண்ணுமே என்னால தாங்க முடியல. அதனால சொல்ற, என்னால இனி முடியாது, நான் யாரை தேடி போறேன்? என் தேவனை தேடி போறேன். அல்லேலூயா. இப்படிதான் வரணும் ஜெபத்துக்கு. எப்படி வரணும்? இப்படிதான் வரணும் ஜெபத்துக்கு. இப்படி வந்தாதான் கர்த்தர் இந்த ஜெபத்தை என்ன பண்ணுவாரு? கேட்பாரு. ஆமென். வசனம், நீ
இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட
இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட. ஆமென், அல்லேலூயா. நீ கேட்ட. யார்கிட்ட கேட்ட? யார்கிட்ட கேட்ட? யார்கிட்ட விண்ணப்பம் செஞ்ச? எதை கேட்க போற? நல்லா கவனிக்கணும். எதை கேட்க போற இன்னைக்கு? சும்மா காது கொடுத்து கேட்கறது மாத்திரமில்ல, சொல்ற வார்த்தை கவனமா கேட்டு இன்றைக்கு உன் தேவன் கிட்ட, உன் நடுவில உலாவுகிற உன் ராஜா கிட்ட, உன் ஆண்டவர் கிட்ட, உன் தேவன் கிட்ட, உன் ஜெபத்தை கேட்கிற கிட்ட, உன் விண்ணப்பத்தை கேட்கிற கிட்ட ஒரு ஜெபத்தை நீ பண்ண போற, ஒரு காரியத்தை கேட்க போற, அதற்கு உனக்கு அவர் பதில் கொடுக்க போறாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா. நான் திரும்ப சொல்றேன், சும்மா வந்து சும்மா போவதற்கு இது சினிமா கொட்டகை அல்ல. ஆமென். அல்லேலூயா. இது களியாட்டு காட்சிகள் நடக்கிற இடம் கிடையாது. இது யுத்தம் பண்ணுகிற இடம், இது ஜெயம் எடுக்கிற இடம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் அவளை பார்த்து ஒரு வார்த்தை வருகிறது, நீ சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக.
கைத்தட்டி அல்லேலூயா. நீ என்ன கேட்க போற இன்னைக்கு? எதை கேட்க போற? கேட்க போற என்ன? எதை கேட்க போற? ஏதோ ஒண்ணு கேளு. ஆமென். என்னம்மா அடிக்கடி போற? ஏமா என்ன கேட்க போறியோ அதை உனக்கு அவர் செய்ய போறாரு. ஆமென். அல்லேலூயா. வா முன்னாடி வா, முன்னாடி வா, வா முன்னாடி, நல்லா முடியா, நல்லா தெளிவா. உன் வாழ்க்கை குறித்து நீ படுற வேதனை உனக்கு தான் தெரியும், நீ படுற கஷ்டம் உனக்கு தான் தெரியும், ஆ? உனக்கு இருக்கிற பிரச்சனை உனக்கு தான் தெரியும். அது யார்கிட்ட சொல்லணும்? அவர் பாராமுகமா இருக்க மாட்டாரு, காணாதவர் போல இருக்க மாட்டாரு, எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு என்ன பண்ணி அதை என்ன அமைதியா இருக்கிற, என்ன கவனிக்க மாட்டீங்களா? என்ன அவருக்கு என்ன பண்ண நீ அதை தெரியப்படுத்தணும். அவருக்கு என்ன பண்ணா தெரியும். இப்ப அன்னாளுக்கு குழந்தை இல்லைன்னு யார் கண்-, வேதம் சொல்லு, அன்னாளின் கர்ப்பத்தை யார் அடிச்சிருந்தாரு? கர்த்தர் தான். அப்ப உன் ஆசை பார்த்த தடுத்துக்குது யாரு? உனக்கு பிரச்சனை வந்தது யாரால? கர்த்தரால வரல, அனுமதி கொடுத்துக்கிறாரு கர்த்தர். உனக்கு சில அனுமதியை கொடுத்திருக்கிறார். இதை தாங்குறியா, இதை பொறுக்கிறியா, அனுபவிக்கிறியா, நிக்கிறியா, விசுவாசிக்கிறியா, இதுல கடந்து வரியா, ஆ, இல்ல தடுமாறுறியா, இல்ல ஓடிடுறியா, அப்படிலாம் உன்னை என்ன பண்ணுவார் அவரு? பாப்பாரு, சோதித்து பார்ப்பாரு, பாப்பாரு. கர்த்தர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல. வேதம் தெளிவா சொல்லுது, அவர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல. ஆமென். நம்மை புடமிடுகிறவர். என்ன பண்றவர்? நம்ம அவரு புடமிடுகிறவர். உன்னையும் என்னையும் என்ன பண்ணுவார் அவரு? மூணு வருஷமா செய்யற ஊழியத்தை பார்த்து, ஆ, எப்படியாவது நம்மளை சேதப்படுத்துன்னு யார் நினைக்கிறது? ஆ, யார் நினைக்கிறது? எல்லாரும், நான் திரும்ப சொல்றேன், எல்லாரும் செய்யற போல ஊழியத்தை நம்ம செய்யல. நம்ம ஊழியம் வித்தியாசமானது. கைத்தறி கர்த்தர். எல்லாரும் செய்யற ஊழியத்தை நம்ம செய்யல. அல்லேலூயா. நான் ப-, நான் எனக்கு, நான் பல ஊழியக்காரை பார்த்துட்டேன், பல பேர்கிட்ட பழகிட்டேன். ஆமென். பல ஊழியக்காரரை பார்த்து பல பேரை பார்த்துட்டேன். அவர்கள் செய்கிற ஊழியத்தை போல நாம் செய்யாமல் நம்முடைய வீ-, ஊழியத்தை கர்த்தர் வித்தியாசமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனாலதான் பிசாசுக்கு பொறுக்க முடியல.
அல்லேலூயா. பிசாசு என்ன பண்ண முடியும்? நம்மளை பத்திய பொறுக்க முடியல அவனுக்கு. என்ன செய்யுது? குடும்பத்துல பிரச்சனை உண்டு பண்றான், பலவீனத்தை உண்டு பண்றான், இப்படி இப்படி சிக்கல் உண்டு பண்றான், என்ன வேணாலும் பண்ணிட்டான். வேதம் சொல்லுகிறது, மரணமே நேருகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். கைத்தறி கத்த பயன்படுத்த ஒண்ணு அணுகாது. போராடி போராடி மோதி மோதி அவன் தான் ஓடினுமே தவிர நம்ம என்ன பண்ண முடியாது, ஒண்ணா முடியாது. அல்லேலூயா. ஆமென், ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட.
கேட்ட
நாளைக்கு கவனிக்கணும், நீ கேட்கறதா முக்கியம். உன் பிரச்சனை யாருக்கு தெரியும்? உன் பிரச்சனை யாருக்கு தெரியும்? சொல்லு பாப்போம். ஒரே ஒரு வாய் தான் ஊழியக்காரனோட வாயில தான் சத்தம் வருது. உன் பிரச்சனை யாருக்கு தெரியும்? உன் பிரச்சனை யாருக்கு தெரியும்? யாருக்கு? யாருக்கு தெரியும்? ஆ, தெரியுமா? தெரியுமா? ஆனாலும் அவர் அமைதியா இருப்பாரு. அது நீ அவருக்கு என்ன பண்ண செய்ய? அன்னாளின் கர்ப்பத்தை யாருக்கு அடிச்சிருந்த? கர்த்தர் அடிச்சாரு. அடைக்கப்பட்ட கர்ப்ப கர்த்தர் தான் அடிச்சுக்கிறான், அவளுக்கு தெரியாது. ஆனா வந்து யார்கிட்ட கேட்கிறான்? அவன் கர்த்தர்கிட்டயே கேட்கிறான். அது நீ கேட்கணும். உன் பிரச்சனைக்கு, உன் கஷ்டத்துக்கு, உன் நெருக்கடிக்கு, உன் வேதனைக்கு, உன் வியாதிக்கு, பிரச்சனைக்கு, கடன் பாரத்துக்கு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு ஜெபத்துல வந்துடும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ அவருக்கு சொல்லிட்டினா, அவர்கிட்ட தெரியப்படுத்திட்டினா, நீ இங்கிருந்து சமாதானமா போயிடலாம். சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த கதை சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்? இளைப்பாறுதல். கர்த்தர் மேல் உன் பாரத்தை என்ன பண்ணுன? வச்சிடு, வச்சுட்டு போயிடு. அவர் தான் உன்னை ஆதரிப்பார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீ வி-, தே-, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே
அவர் உனக்கு கட்டளையிடுவார்.
அவர் உனக்கு கட்டளையிடுவார். ஆமென், அல்லேலூயா. இந்த வார்த்தை வந்த உடனே அடுத்த வசனம் சொல்லுது பதினெட்டு, உமது அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைப்பதாக.
உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது.
ஆ, புறப்பட்டு போய் சாப்பிட்டா நிம்மதியா இருந்தா, ஆ, அப்பம் அப்புறம் அவள் துக்கமுகமா இல்ல.
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அப்புறம் அவள் துக்கமுகமாய்
அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் போய் சாப்பிட்டா அற்புதம் செய்வார் அவர். அல்லே, ஏன் ஊழியக்கார வாயிலிருந்து வார்த்தை வந்துச்சுல. ஆமென். வீட்டுக்கு இன்னைக்கு நைட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமா சாப்பிடு, இந்த வார்த்தையை பிடித்துக்கொள். அல்லேலூயா. அப்ப இது ஆகாரம் எப்படி வந்ததுன்னு தெரியாது, நீ என்ன செஞ்சே தெரியாது. நீ சாம்பார் வச்சியோ, கார குழம்பு வச்சியோ, கருவாட்டு குழம்பு வச்சியோ, மீன் குழம்பு வச்சியோ, கறி குழம்பு வச்சியோ, ரசம் வச்சியோ, எதுவும் எனக்கு தெரியாது. நீ இட்லி சுட்டியோ, தோசை சுட்டியோ, சப்பாத்தி சுட்டியோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த சாப்பாட்டை கர்த்தாவே நீ ஆசீர்வதித்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண? சந்தோஷமா என்ன பண்ண? அந்த சாப்பாடை சாப்பிட்டு இங்க ஒரு இங்க ஒரு இங்க ஒரு விண்ணப்பத்தை பண்ணிட்டு சந்தோஷமா போய் வீட்டுல போய் என்ன பண்ண போற? நீ அதை சாப்பிட போற. கர்த்தர் உனக்கு காரியங்களை வாய்க்க பண்ண போறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அதற்கு பிறகு அவள் துக்கமுகமா இல்ல, அவள் முகம் என்ன மாச்சு?
துக்கமுகமாய்
துக்கம், துக்கம், துக்கம்.
போயிடுச்சு.
சந்தோஷமாயிடுச்சு. அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாயிடும். அல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. அப்ப துக்க நாட்கள் முடியணும்னா, உங்க துக்க சந்தோஷமாகணும்னா, இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறாரு. அவர்கிட்ட விண்ணப்பத்தை சொல்லிட்டுனா நீ சமாதானமா போவ, சந்தோஷமா சாப்பிடுவ, நீ முகம் துக்கமா இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்க கண்ணீரை காண்பவரே, அதிசயம் செய்பவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, அதிசயம் செய்பவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அல்லேலூயா. ஆவியானவரே, அன்னாளுக்கு இறங்கினவரே, அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டவரே, ஐயா ஒரு வார்த்தை சொன்ன சொன்னாரே, சமாதானத்தோட போ, சமாதானத்தோட போ. அல்லேலூயா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். எங்கள் விண்ணப்பத்தை விண்ணப்பத்தை கொண்டு வா, விண்ணப்பத்தை கொண்டு வா. ஆமென். ஜெபிக்க ஆயத்தமாயிடு, ஜெபிக்க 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 ஆயத்தமாயிடு. ஆமென். செய்பவரே ஸ்தோத்திரம் ஏசையா. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போறோம். அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம். மணி எட்டு அஞ்சு ஆக போகுது. எட்டு பத்துக்குள்ள முடிக்க போறோம். ஆமென், அல்லேலூயா. நாம் ஜெபம் பண்ண போறோம். சூர்யா ஜெபம் பண்ணுங்க.